தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, மேற்கு வங்கத்தை தனி நாடாக மாற்ற முயற்சி செய்கிறது ஒரு பயங்கரவாத கூட்டம். இந்த பயங்கரவாத கூட்டம் எங்கிருந்து செயல்படுகிறது, இவங்க யாரு, இவங்க பின்னணியில யார் இருக்காங்க, அது மட்டும் இல்லாம இந்த பயங்கரவாத கூட்டம் mamata banerjee அவர்களிடம் ரெக்வெஸ்ட் வச்சிருக்காங்க. அதாவது வேண்டுகோள், மிரட்டல் கூட கிடையாது. இப்ப மிரட்டல்னா யார வைப்பாங்க? எதிரியா இருந்தா மிரட்டுவாங்க. சோ நட்பா இருந்தா மட்டும்தான் ரெக்வெஸ்ட் வைப்பாங்க, வேண்டுகோள் வைப்பார்கள். அப்படி மம்தா பானர்ஜியிடம் இந்த பயங்கரவாத அமைப்பு ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறது. மேற்கு வங்கத்தை தனி நாடாக மாற்றுங்கள், தனி நாடாக மாற்றுவதற்கான முயற்சியை mamata banerjee அவர்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த பயங்கரவாத அமைப்பு. இதை பற்றி தான் இந்த பதிவு முழுக்க நாம தெளிவா பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்தியாவுல வந்து இந்த வடகிழக்கு மாநிலங்களை, குறிப்பாக இந்த மேற்கு வங்கம், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா, சிக்கிம் இந்த மாதிரியான வடகிழக்கு பகுதிகளை தனியாக உடைத்து, அந்த வடகிழக்கு பகுதிகளை இன்னும் பல துண்டுகளாக உடைத்து தனித்தனி நாடுகளாக மாற்றுவதற்கு பல்வேறு அமைப்புகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. வடகிழக்கு பகுதிகளிலேயே வந்து நிறைய நக்சலைட்டுகள்லாம் இருக்காங்க. அதுவும் வந்து இந்த நாகாலாந்து பகுதிகள்லாம் வந்து நிறைய நக்சலைட்டுகள் இன்னமும் இருந்துகிட்டு இருக்காங்க, நக்சலைட் படைகள் இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம இராணுவத்தினருக்கும் அடிக்கடி சண்டைகள்லாம் நடக்கும். பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் ஒரு பக்கம், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளும், பாகிஸ்தான் நாட்டினுடைய அரசாங்கம், இராணுவம், உளவுத்துறை அத்தனையும், அதே போல சீனா நாட்டினுடைய அந்த நாட்டு அரசாங்கம், உளவுத்துறை, இராணுவம் அனைவருமே, இத்தனை பேருமே வந்து இந்த வடகிழக்கு இந்தியாவினுடைய அந்த வடகிழக்கு பகுதியை உடைக்க வேண்டும் என்ற ஒரு சதி திட்டத்துல இருக்காங்க. இதை வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். மத்திய அரசாங்கமும் இந்த வடகிழக்கு பகுதிகளில் 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் பார்டர்ல வந்து வேலியே கிடையாது. வேலியே இல்லாம அந்த பார்டர் என்பது ஓப்பனா தான் இருந்திருக்கு. யார் வேணாலும் உள்ள வரலாம், யார் வேணாலும் வெளியே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா இருந்திருக்கு. அதுல வந்து எல்லா இடங்களிலும் இராணுவத்தால பாதுகாப்பும் கொடுக்க முடியல. 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த பங்களாதேஷ் பார்டர் முழுவதுமாக வேலி போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்தியாவை ஆட்சி செய்த இந்த காங்கிரஸ் என்பது இந்தியாவை நாசம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து 2014ஆம் ஆண்டு வரைக்கும் வேலியே போடப்படல அப்படின்னா இத்தனை ஆண்டுகள்ல எவ்வளவு வங்கதேச அகதிகள், வங்கதேச முஸ்லிம்கள் இந்தியாவுக்குள்ள ஊடுருவி இருப்பாங்க? அதிகமா ஊடுருவி இருக்காங்க. ஏற்கனவே வங்கதேச போர், அந்த வங்கதேச பிரிவினை நடந்தது இல்லையா, அந்த டைம்லயே 1,50,00,000 வங்கதேச முஸ்லிம்கள் இந்தியாவுக்குள்ள அடைக்கலம் புகுந்தாங்க. அவங்களுக்கு இந்தியா ஆதரவு கொடுத்தது, குடியுரிமை எல்லாம் கொடுத்து.
அது மட்டும் இல்லாம சட்டவிரோதமாக இந்த மாதிரி பார்டர் ஓப்பனா இருந்ததுனால இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து 2014ஆம் ஆண்டு வரைக்கும் இத்தனை ஆண்டுகள்ல எத்தனை கோடி பேர் உள்ள வந்திருப்பாங்க அப்படிங்கறத நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. அந்த அளவிற்கு இந்த வங்கதேச எல்லை அப்படிங்கிறது பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமாக, பாதுகாப்பு இல்லாத எல்லை பகுதியாக இருந்திருக்கிறது. இந்தியாக்குள்ள நடக்கக்கூடிய பல்வேறு வெடிகுண்டுகள், கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள், குற்றச்சாட்டுகள், நிறைய குற்றங்கள், இது அனைத்திற்குமே வந்து இந்த வங்கதேச அகதிகள் ஒரு மூல காரணம் அப்படிங்கிறத உளவுத்துறையினர் தொடர்ந்து சொல்றாங்க. திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளிலையும் இந்த வங்கதேச அகதிகள் அதிகமாக தலைமறைவாக வாழ்ந்து வருகிறார்கள். சரி, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வங்கதேச நாடு அந்த அதுக்குள்ள ஒரு பயங்கரவாத அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க? மேற்கு வங்கத்தை தனி நாடாக மாற்ற வேண்டும், மம்தா பானர்ஜிக்கு நாங்க வேண்டுகோள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இந்த பயங்கரவாத அமைப்பு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து ABT அப்படின்னு சொல்லுவாங்க. ABT என்ற இந்த அமைப்பு வந்து இந்த அல்கொய்தா அமைப்பு இருக்கு இல்லையா, அல்கொய்தா அமைப்புக்கு கிளை அமைப்பாக பங்களாதேஷுக்குள்ள இருந்து செயல்படக்கூடிய ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு. அல்கொய்தாவுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப அல்கொய்தாவுக்கு ஆட்கள் தேவை இல்ல நிதி உதவி ஏதாவது தேவை அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, இங்க பங்களாதேஷ்ல நிதி திரட்டி அங்க அல்கொய்தாவுக்கு கொடுப்பாங்க. அல்கொய்தா அமைப்புக்கு ஆட்கள் வேண்டும் என்றால் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இளைஞர்களை மூலச்செலவு பண்ணி அவங்கள அந்த அல்கொய்தா அமைப்புல சேர்த்து விடுவாங்க. இந்த அமைப்பு தான் இந்த ABT என்கின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை வந்து இப்போ ஷேக் ஹசீனா இருக்காங்க இல்லையா, அவங்க ஆட்சியில இருக்கும் பொழுது என்ன பண்ணிருக்காங்க, இந்த அமைப்பை சேர்ந்தவர்களை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருந்தாங்க. இந்த ABT-யினுடைய தலைவரை இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இப்ப வந்திருக்கக்கூடிய, இப்போ பங்களாதேஷ் ராணுவத்தோட ஆதரவோட ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த ABT அமைப்பை சேர்ந்த அத்தனை பேரையுமே, தலைவர் உட்பட அத்தனை பேரையுமே வந்து வெளியில விட்டுட்டாங்க, ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. இதனால இவர்கள் வெளியே வந்து தற்பொழுது இவர்களின் ஆதரவோடு இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்துக்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை போட்டிருக்கிறாங்க. என்ன கட்டுப்பாடுகள் அப்படின்னா, பங்களாதேஷ் என்பது 18 கோடி முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. இது வந்து ஒரு முஸ்லிம் நாடு. ஸோ முஸ்லிம் சட்டம் தான் இங்கே பின்பற்றப்பட வேண்டும் என்று சொல்லி பங்களாதேஷ்ல அதிகாலையில 5 மணிக்கு வந்து இந்த மசூதியில மந்திரம் மாதிரி ஏதோ ஒண்ணு ஓதுவாங்க. பட் அதனுடைய பெயர் எனக்கு தெரியல. காலையில 5 மணி ஆச்சுன்னா அவங்க மந்திரம் மாதிரி ஏதோ ஓதுவாங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 5 முறை வந்து ஓதுவார்கள். அந்த பள்ளிவாசல்ல ஓதக்கூடிய அந்த நேரத்துல இந்துக்கள் யாரும் உங்களுடைய கோவில்கள்ல நீங்க பாட்டு போடக்கூடாது, பூஜைகள் எதுவும் செய்யக்கூடாது, உங்களுடைய கோவில்களிலிருந்து எந்த சத்தமும் வரக்கூடாது, இப்படி ஒரு கட்டுப்பாடுகள் போடப்பட்டிருக்கிறது. இந்துக்களினுடைய கோவில் திருவிழாக்களுக்கும் இந்துக்களினுடைய பண்டிகைகளுக்கும் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது வங்கதேசத்துல. சோ அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்க, பங்களாதேஷ்ல 18 கோடி முஸ்லிம்கள் வாழ்கிறோம், இது முஸ்லிம் நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏபிடி என்ற அமைப்பினுடைய தலைவர் ஜெயிலிருந்து வந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மேற்கு வங்கத்திலும் முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிறார்கள், கணிசமான அளவுல பாதிக்கு பாதி இந்துக்களுக்கு ஈக்குவலா முஸ்லிம்கள் மேற்கு வங்கத்துல இருக்காங்க. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய mamata banerjee இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர், mamata banerjee அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்வார், அவர் வந்து மோடிக்கு எதிராக இருக்காரு, அதனால mamata banerjee அவர்களிடம் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், mamata banerjee அவர்களே, மோடி ஆட்சியிலிருந்து மேற்கு வங்கத்தை சேர்ந்த இஸ்லாமியர்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், அதற்காக மேற்கு வங்கத்தை நீங்கள் தனி நாடாக மாற்ற வேண்டும், தனி இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை மம்தா பானர்ஜிக்கு வச்சிருக்கிறாங்க இந்த ஏபிடி என்ற அல்கொய்தா ஆதரவு பெற்ற பயங்கரவாத அமைப்பு. அப்போ மம்தா பானர்ஜிக்கு இவங்க வந்து வேண்டுகோள் வைக்கிறாங்க அப்படின்னா, அப்ப மம்தா பானர்ஜிக்கு இவர்கள் பழக்கமானவர்களா? மம்தா பானர்ஜியோடு இவர்களுக்கு நெருக்கமான பழக்கம் இருக்கிறதா? இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். இங்கே இந்தியாவை இவர்கள் எதிர்க்கிறார்கள். ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா ஆதரவு கொடுத்தது, ஷேக் ஹசீனா இந்தியாவின் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி ஷேக் ஹசீனாவை அவங்க திட்டுறாங்க, இந்திய பிரதமரை திட்டுகிறார்கள், இந்திய அரசாங்கத்தை திட்டுகிறார்கள். ஆனால் மம்தா பானர்ஜியை திட்டவில்லை, மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக இவர்கள் பேசுகிறார்கள். அப்போ இதுல என்ன சதி திட்டம் இருக்கு அப்படின்னா, இந்த mamata banerjee வந்து இஸ்லாமியர்களினுடைய வாக்குகளுக்காக மேற்கு வங்கத்துல இந்துக்களை படுகொலை செய்யக்கூடிய ஒரு அரக்கியாக வாழ்ந்து வருகிறார் இந்த mamata banerjee. இதுதான் உண்மை. இங்க இந்தியாவுல வந்து மதசார்பின்மை மதசார்பின்மைன்னு எல்லாரும் பேசுறாங்க, வாய்க்கிழி அரசியல்வாதிகள் பேசுறாங்களே தவிர உண்மையான மதசார்பின்மையை இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் பின்பற்றுவது கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த பயங்கரவாத அமைப்பு மம்தா பானர்ஜிக்கு மேற்கு வங்கத்தை தனி நாடாக மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. இந்த செய்தி mamata banerjee காதுகளுக்கும் போயிருக்கும். ஒருவேளை mamata banerjee மேற்கு வங்கத்தை தனி நாடாக மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கலாம், அதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. இதனால என்ன சொல்றோம் அப்படின்னா, மத்திய அரசு உடனடியாக மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியோட ஆட்சியை கவிழ்த்து அங்கே ஆளுநர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும். இந்தியாவுல எங்கே எல்லாம் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இயக்கங்கள் இருக்கிறதோ, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா எதிர்கட்சிகள் பேசுறாங்களோ, அது மட்டும் இல்லாம பிரிவினைவாத கருத்துக்களை அதிகமா எந்தெந்த மாநிலங்கள்ல பேசுறாங்களோ அந்தந்த மாநிலங்கள்லாம் அந்த மாநிலத்தை சேர்ந்த அந்த ஆட்சியை வந்து கலைச்சிட்டு ஆளுநர் ஆட்சியை கொண்டு வந்து இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த சேனலின் மூலமாக மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளை நாங்க வைக்கிறோம். தமிழ்நாட்டிலும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாகவும் பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாகவும் இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டை உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரிவினைவாத கருத்துக்களையும் இங்கேயும் பேசி வருகிறார்கள், கேரளாவிலும் பேசுகிறார்கள். மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள்ல பல அனைத்து பகுதிகளுமே, அப்புறம் தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப் இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் அதிகமாக பிரிவினைவாதம் விதைக்கப்படுகிறது. இதை மத்திய அரசு கண்டுகொள்ள வேண்டும். மேற்கு வங்கத்துல வந்து கவர்னர் ஆட்சி கண்டிப்பா கொண்டு வந்தே ஆகணும். இல்லைன்னா மேற்கு வங்கத்தை mamata banerjee சூறையாடி விடுவார். மேற்கு வங்கத்தையே இல்லாம பண்ணிடுவாரு. அங்க இந்துக்களே இல்லாம செஞ்சிருவாரு இந்த mamata banerjee. சரிங்களா? அதனால mamata banerjee அவர்களின் ஆட்சியை கலைத்து விட்டு அங்கே ஆளுநர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.